அதோட எல்லாத்துக்கும் உருட்டுக்கடை அல்வா கொடுக்குறேன் இத வாங்கி பாருங்க கடை அல்வா இந்த அரசாங்கத்துல இப்படிப்பட்ட அல்வாலாம் தான் கிடைக்கும் இந்த தீபாவளி இந்த தீபாவளி பொழுது வருதம் ஆண்டு முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் சுமார் ஐநூத்தி இருபத்தி அறிவிப்புகள் வெளியிட்டார் அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீத அறிவிப்புகளும் நிறைவேற்றவில்லை எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா படித்து பாருங்க எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி சொல்லுங்க எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்றும் மக்கள் உணர வேண்டும்

எல்லா கூட ஆயில் கூடப்பா அந்த ஆயில் கூட அறிமியூடா இந்த கூட அறியது இந்த கூட பா போதும்பா நிறைய அல்வா இருக்குது நிறைய சாப்பிடுங்க சாப்பிடுங்க